வேலூர் மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி சார்பில் கடந்த 19ஆம் தேதி வேலூர் பழைய நிலையம் பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை அகற்றக் கோரி பூட்டு போடும் போராட்டத்தை அறிவித்தோம். அதன் அடிப்படையிலே காவல்துறையை சேர்ந்த சில நபர்கள் நம் மீது பொய்யான வழக்கை பதிவு செய்து 10 நாட்களாக சிறையிலே அடைக்கப்பட்டோம். ஆனால் அதன் அடிப்படையிலே பூரண மதுவிலக்கு ஒன்றியத்திலும் மாநிலத்திலும் வேண்டும் என்று இன்று நம்முடைய கட்சி சார்பிலும் தோழமை கட்சியிலான விடுதலை கட்சி சார்பிலும் நாம் போராட்டத்தை அறிவித்தோம். அந்த அறிவித்தின் அடிப்படையிலே மாவட்ட நிர்வாகம் அந்த போராட்டத்திற்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம், மீறி அனுமதியை மறுத்தால் உங்களை கைது செய்வோம் என்று ஒரு அறகுரல் விடுத்தின் அடிப்படையில் நாம் அந்த போராட்டத்தை கைவிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாம் மனு கொடுக்கும் போராட்டத்தை நடத்தியுள்ளோம்.
ஒத்திவைக்கப்பட்டது.
ஏனென்று சொன்னால் இந்த போராட்டம் இதோ நிலைவடைந்து இல்லை. ஏனென்று சொன்னால் பழைய பேருந்து நிலையம் புது பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய மதுக்கடைகளால் மற்ற பெண்கள், எத்தனையோ பெண்கள் தாலி அறுக்கும் நிலையிலே வேலூர் மாவட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதை மாற்றி அமைக்க விடுதலை சிறுத்தை கட்சியும் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, லெனினிஸ்ட் கட்சியும் இணைந்து அடுத்த கட்ட போராட்டம் மிக விரைவில் அறிவிப்போம் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த அண்ணன்.
அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தை கட்சியின் வேலூர் மாவட்ட மாநகர செயலர் அண்ணன் பிலிப்பண்ணன் இப்போது பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை பூரண மதுவிலக்கு கொள்கையில் உடன்பாடு கொண்ட ஒரு மாபெரும் இயக்கம், கட்சி. மது ஒழிப்பு மாநாடை உலகம் வியக்கும் வரையில் 10 லட்சம் பேரை திரட்டி மது மனிதர்களுக்கு எதிரானது, நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடானது, மதுவை ஒழிக்க வேண்டும், மத்திய மாநில அரசுகள் பூரண மது விலக்கை கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றி உலகம் வியக்கும் வரையில் மாபெரும் மாநாட்டை நடத்திய ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அந்த அடிப்படையில் மது ஒழிப்பை ஒரு கொள்கையாக, கோட்பாடாக கொண்ட ஒரு இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள். அதனால் மாநகரம் மட்டுமல்ல, வேலூர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று எந்த போராட்டம் நடந்தாலும் அதில் முழு மனதோடு விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்கும். அதன் அடிப்படையிலே இன்று நடைபெறுகிற இந்த மனு கொடுக்கும் போராட்டத்திலும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் பங்கேற்றிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி.
அடுத்தபடியாக ஏஐசி.